கர்நாடகாவில் உள்ள தனியார் தொழிற்சாலைகள் நிறுவனங்களில் நூறு சதவீதம் கன்னடர்களுக்கே வேலை வாய்ப்பு வழங்க வகை செய்யும் மசோதா இன்று தாக்கல் செய்யப்படும் என்று தகவல் வெளியான நிலையில் இதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்ததால் மசோதா நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் செயல்படும் அனைத்து தனியார் தொழிற்சாலைகள் நிறுவனங்களில் வேலை வாய்ப்பில் கன்னடர்களுக்கு நூறு சதவீத கட்டாய இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கன்னட அமைப்பினர் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இதற்காக கர்நாடக அரசு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என முதல்வர் சித்தராமையாவை சந்தித்து மனு அளித்தனர். இந்நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் தனியார் தொழிற்சாலை மற்றும் நிறுவனங்களில் வேலை வாய்ப்பில் கன்னடர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு ஒப்புதல் பெறப்பட்டது. இந்த மசோதாவில் கர்நாடகாவில் உள்ள அனைத்து தனியார் தொழிற்சாலைகள், தனியார் நிறுவனங்கள், வர்த்தக அமைப்புகளில் கன்னடம் தெரிந்த கர்நாடகாவை சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பில் நிர்வாக பிரிவில் ஐம்பது சதவீதமும் நிர்வாகம் அல்லாத பிரிவில் எழுபத்தைந்து சதவீதமும் கட்டாயமாக வழங்க வேண்டும். இதை மீறும் நிறுவனத்துக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே முதல்வர் சித்தராமையா தனது எக்ஸ் வலைதள பதிவில் கர்நாடகாவில் உள்ள அனைத்து தனியார் நிறுவனங்களிலும் குரூப் சி மற்றும் டி பிரிவில் கன்னடர்களுக்கு நூறு சதவீத வேலை வாய்ப்பும் வழங்கும் சட்டம் கொண்டுவரப்பட உள்ளது என்று தெரிவித்திருந்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த பதிவை நீக்கினார். ஆனால் நூறு சதவீத இடஒதுக்கீடுக்கான மசோதா சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவே தகவல்கள் வெளியாகின. இதற்கிடையே இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியதால் கர்நாடக தொழில்துறை அமைச்சர் எம் பி பாட்டீல், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பிரியாங்க் கார்கே ஆகியோர் நேற்று மாலை முதல்வர் சித்தராமையாவை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். பின்னர் எம் பி பாட்டீல் கூறும்போது மசோதாவை நிறைவேற்றுவதற்கு முன்பாக ஆழமாக விவாதிக்கப்பட உள்ளது. தொழில்துறையினரின் கருத்துக்களையும் கேட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இந்நிலையில் முதல்வர் சித்தராமையா நேற்று இரவு வெளியிட்ட வலைதள பதிவில் மசோதா தொடக்க நிலையில் உள்ளது. அடுத்த அமைச்சரவை கூட்டத்தில் இது பற்றி விவாதித்து ஒப்புதல் அளித்த பிறகு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். எதிர்ப்பு காரணமாக மசோதா நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தனியார் நிறுவனங்களில் கன்னடர்களுக்கு நூறு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற மசோதாவுக்கு தொழில்துறையினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து இத்துறையினர் கூறியுள்ளதாவது, மணிப்பால் கல்வி குழுமங்களின் தலைவர் மோகன்தாஸ் பாய், இந்த மசோதா அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, இன அடிப்படையில் பாகுபாடு காட்டும் வகையில் உள்ளது, மிருகத்தனமான பாசிச குணத்தை கொண்டிருக்கிறது. பயோகான் நிறுவனத்தின் தலைவர் கிரண் மஜும்தார் ஷா, தகவல் தொழில்நுட்ப துறையில் திறமைக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்க வேண்டும், தொழில்நுட்ப வல்லுநர்களை அமர்த்துவதில் இடஒதுக்கீட்டை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடாது. யூலு நிறுவனத்தின் இணை நிறுவனர் ஆர் கே மிஸ்ரா, கர்நாடக அரசின் இந்த முடிவு தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களை அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கிறது, இவ்வாறு அவர்கள் கூறியுள்ளனர். இந்த மசோதா நிறைவேறினால் கர்நாடகாவை விட்டு வெளியேறுவோம் என்று சில நிறுவனங்களின் தலைவர்கள் எச்சரித்துள்ளனர். திறமையின் அடிப்படையில் தான் தனியார் நிறுவனங்களில் ஆள் சேர்ப்பு நடைபெறுகிறது. அதில் இன அடிப்படையில் ஆள் சேர்ப்பு நடத்த கோருவது நிறுவனங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். மசோதாவை தாக்கல் செய்யக்கூடாது என தேசிய மென்பொருள் நிறுவன கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
பல்வேறு தரப்பினரிடம் இருந்து வந்த கடுமையான எதிர்ப்புகளின் எதிரொலியாக கர்நாடகாவில் தனியார் நிறுவனங்கள் நிர்வாக பொறுப்புகளில் ஐம்பது சதவீதமும் நிர்வாகமற்ற பொறுப்புகளில் எழுபது சதவீதமும் கன்னடர்களுக்கு ஒதுக்குவதை உறுதிப்படுத்துவதற்கான மசோதாவை நிறைவேற்றும் முடிவை கர்நாடக அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இது தொடர்பாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா புதன்கிழமை வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில் தனியார் நிறுவனங்கள் தொழிற்சாலைகளில் கன்னடர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வகை செய்யும் மசோதா இன்னும் தயாரிப்பு நிலையில்தான் உள்ளது. விரிவாக ஆலோசிக்கப்பட்ட பிறகு அடுத்த அமைச்சரவை கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக கர்நாடகாவில் கன்னட மக்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தும் நோக்கில் அம்மாநில அரசு சட்டம் கொண்டு வர திட்டமிட்டது. இதற்காக தனியார் நிறுவனங்கள் பணியாளர்களை பணியில் அமர்த்தும் போது நிர்வாக பொறுப்புகளில் ஐம்பது சதவீதமும் நிர்வாகமற்ற பொறுப்புகளில் எழுபது சதவீதமும் கன்னடர்களை மட்டுமே நியமிப்பதை உறுதிப்படுத்துவதற்கான மசோதாவுக்கு கர்நாடக அமைச்சரவை திங்கட்கிழமை ஒப்புதல் வழங்கியுள்ளது. தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் பிற தனியார் நிறுவனங்களில் உள்ள உள்ளூர் பணியாளர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கர்நாடக சட்டப்பேரவையில் நாளை தாக்கல் செய்யப்படும் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு சட்டத்தின் விதிகளுக்கு முரணாக எந்த ஒரு நிறுவனத்தின் உரிமையாளர் அல்லது மேலாளர் செயல்பட்டாலும் அவருக்கு ரூபாய் பத்தாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும். தண்டனை விதிக்கப்பட்ட பிறகும் மீறல் தொடர்ந்தால் மேலும் அபராதம் விதிக்கப்படும். மீறல் தொடரும் வரை ஒவ்வொரு நாளும் நூறு ரூபாய் வரை நீட்டிக்கப்படலாம் என்றும் அந்த மசோதா கூறுவதாக தகவல் வெளியானது. அதன் தொடர்ச்சியாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா வெளியிட்ட எக்ஸ் பதிவில் கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து தனியார் நிறுவனங்களும் குரூப் சி மற்றும் குரூப் டி பணிகளை நூறு சதவீதம் கன்னடர்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்ற மசோதாவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது என்று தெரிவித்திருந்தார். இந்த அறிவிப்பை அடுத்து தொழில்துறையினர் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தனர். முக்கிய தொழில்துறை தலைவர்களில் ஒருவரான கிரண் மஜும்தார் ஷா, ஒரு தொழில்நுட்ப நிறுவனம் என்ற வகையில் எங்களுக்கு திறமையான பணியாளர்கள் தேவை. உள்ளூர் மக்களுக்கு வேலை வழங்குவதை நோக்கமாக கொண்ட இந்த நடவடிக்கை தொழில்நுட்பத்தில் எங்களின் முன்னணி நிலையை பாதிப்பதாக இருக்கக்கூடாது. மிகவும் திறமையானவர்களை நிறுவனத்தில் சேர்ப்பதற்கு ஏற்ப இந்த கொள்கையில் சில விதிவிலக்குகள் அளிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மற்றொரு தொழில்துறை தலைவரான மோகன்தாஸ் பாய், இந்த மசோதா பாரபட்சமானது, பிற்போக்குத்தனமானது மற்றும் அரசியல் அமைப்பிற்கு எதிரானது என்று விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், மிருகத்தனமான பாசிச மசோதா இது. காங்கிரஸ் கட்சி இதுபோன்ற ஒரு மசோதாவை கொண்டு வருவதை நம்ப முடியவில்லை. ஒரு அரசு அதிகாரி தனியார் துறையின் ஆட்சேர்ப்பு குழுக்களில் அமர்வாரா? நாங்கள் என்ன மொழி தேர்வை நடத்த வேண்டுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக இந்த மசோதா நிறைவேற்றப்படுவதற்கு முன்பாக ஆழமான ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என்று தொழில் நிறுவனங்களுக்கான அமைச்சர் எம் பி பாட்டீல் உறுதியளித்துள்ளார். மசோதாவை நிறைவேற்றுவதற்கு முன்பாக சட்ட அமைச்சர், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர், தொழிலாளர் அமைச்சர் மற்றும் பெரிய மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் அமைச்சரான ஆகியோர் கூட்டாக முதல்வரை சந்தித்து இந்த பிரச்சினை குறித்து விவாதிக்க இருப்பதாக உறுதியளித்தார். கன்னடர்களின் நலன்களை பாதுகாப்பது மிக முக்கியமானது என்பதில் சந்தேகமில்லை. இருப்பினும் தொழில்களும் வளர்ச்சியடைய வேண்டும். இரு தரப்புக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையாக இது இருக்க வேண்டும். இதை மனதில் வைத்து குழப்பங்களுக்கு தீர்வு காணப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். இதனிடையே கர்நாடக அமைச்சர் சந்தோஷ் லாட் தனியார் நிறுவனங்கள் தங்கள் நிறுவனங்களில் நிர்வாக பொறுப்புகளில் ஐம்பது சதவீதமும் நிர்வாகமற்ற பொறுப்புகளில் எழுபது சதவீதமும் கன்னடர்களுக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
ஒருவேளை இங்கே திறமையானவர்கள் இல்லாத நிலையில் வெளிநபர்களுக்கு வேலை வழங்குவதாக இருந்தால் அவர்கள் கர்நாடகாவில் தங்கி வேலை பார்க்க வேண்டும். கர்நாடகாவில் திறமையான நபர்கள் இருந்தால் அவர்களுக்கே முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இந்த மசோதாவுக்கு கடும் எதிர்ப்பு நிலவியுள்ள நிலையில் தற்போது கர்நாடக அரசு தனது முடிவில் இருந்து சற்றே பின்வாங்கும் வகையில் மசோதாவை நிறைவேற்றும் முடிவை நிறுத்தி வைத்துள்ளது கவனிக்கத்தக்கது.